Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சக்திமான் ரொட்டாவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சக்திமானுடைய நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ரொட்டாவேட்டர் தாங்க. முதல் செட்டு கத்தியில் தான் பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் வந்து ஓடிட்டு இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. மல்டி ஸ்பீட் மற்றும் கீ டிரைவ் ஆப்ஷனோட வர்ற ரொட்டாவேட்டர் தாங்க. ரொட்டாவேட்டர் ஃபஸ்ட்டு செட்டு கத்தியிலேயே தான் பார்த்தீங்கன்னா ஓடிட்டுருக்கு. இந்த ரொட்டாவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ரொட்டாவேட்டர் இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டத்தில் காரியாபட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சக்திமான்லா நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர் செமி சாம்பியன் ரொட்டாவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.